மேஷம் பொது பலன்கள். கோவிலுக்கு செல்லுதல் மற்றும் பக்தி ஈடுபாடு இன்று உங்களுக்கு நன்மை அளிக்கும். தியானம் மேற்கொள்வது சிறந்தது. மேஷம் வேலை தொழில். இன்று பணியில் மூழ்கி இருப்பீர்கள். நீங்கள் செய்யும் பணியில் அறிவாற்றல் பெறுவதன் மூலம் நன்மை விளையும். காதல் திருமணம். உறவில் பொறுமையை கடைபிடியுங்கள். பெரியவர்களின் ஆலோசனை கேட்பது சிறந்தது. பணம் நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். பணப்பரிவர்த்தனைகளை சிறப்பான முறையில் ஆவணங்களில் பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியம். தலைவலி மற்றும் உயரழுத்தம் காரணமாக ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படும். ரிஷபம் பொது பலன்கள். இன்று பிரார்த்தனை சிறந்த பலனளிக்கும். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். ரிஷபம் வேலை தொழில். பணியிடத்தில் இது மகிழ்ச்சியான நாளாக இருக்காது. நீங்கள் தவறு செய்ய வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்கவும். காதல் திருமணம். குடும்பத்தில் சில குழப்பங்கள் காணப்படும். உங்கள் தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். பணம் நிதி நிலைமை. இன்று அதிக செலவுகள் காணப்படும். சேமிப்பு பழக்கத்தை மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியம். கண்களில் எரிச்சல் மற்றும் தோல் வலி போன்ற பாதிப்புகள் காணப்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் பொது பலன்கள். உங்களுக்கு வளர்ச்சி தரும் பயனுள்ள செயல்களில் பங்கு கொள்ளுங்கள். பங்கு வர்த்தகம் உங்களுக்கு நல்ல லாபம் தரும். மிதுனம் வேலை தொழில். பணியிடச் சூழல் சாதகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் பணிகளை சிறப்பாக ஆற்றுவீர்கள். பணியில் நற்பெயர் பெறுவீர்கள். காதல் திருமணம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். இன்று உற்சாகத்தையும் காதல் உணர்வையும் அனுபவிப்பீர்கள். பணம் நிதி நிலைமை. இன்று ஆன்மீக காரியங்களுக்கும் தொண்டுகள் செய்வதற்கும் பணத்தை செலவு செய்யுங்கள். இது உங்களுக்கு மிகுந்த திருப்தி அளிக்கும். ஆரோக்கியம். இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரித்து மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். கடகம் பொது பலன்கள். உங்கள் அனைத்து முயற்சிகளும் வெற்றியை பெற்றுத்தரும். நீங்கள் அதிக அறிவாற்றலை பெறுவீர்கள். கடகம் வேலை தொழில். உங்களிடம் தொழில் சார்ந்த அணுகுமுறை காணப்படும். இதனால் பணியில் திறம்பட செயலாற்றுவீர்கள். சரியான அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் காணப்படும். காதல் திருமணம். குடும்பத்தில் இணக்கம் காணப்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். பணம் நிதி நிலைமை. இன்று சாதகமான நிதிநிலை காணப்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய பணம் காணப்படும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள்.
சிம்மம் பொது பலன்கள். இன்றைய நாள் பரபரப்பாக இருக்கும். யோகா அல்லது தியானம் மேற்கொள்வதன் மூலம் அமைதி மற்றும் நன்மை விளையும். சிம்மம் வேலை தொழில். இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்றவும். உங்கள் அறிவுத்திறன் பயன்படுத்தி பணியாற்றவும். காதல் திருமணம். குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் குறித்த கவலை காணப்படும். இது நல்லுறவிற்கு ஏற்ற நாள் அல்ல. பணம் நிதி நிலைமை. இன்று பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. பணத்தை எச்சரிக்கையாக கையாளவும். ஆரோக்கியம். இன்று முதுகுவலி மற்றும் தலைவலி பாதிப்பு காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னி பொது பலன்கள். இன்று பலன்கள் கலந்து காணப்படும். கன்னி வேலை தொழில். சில தடைகளை கடந்து பணியில் வெற்றி பெறுவீர்கள். இன்று அதிக முயற்சி எடுக்க வேண்டும். காதல் திருமணம். இன்று விவாதங்கள் ஏற்படும் என்ற காரணத்தினால் உங்கள் துணையுடனான உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நீங்கள் அனுசரித்துப் போவதன் மூலம் நன்மை பெறலாம். பணம் நிதி நிலைமை. பணவரவுடன் செலவும் இணைந்து காணப்படும். உங்கள் தேவைகளை முன்னுரிமைப்படுத்தி அதன்படி செயலாற்றுங்கள். ஆரோக்கியம். தலைவலியால் இன்று நீங்கள் அவதிப்பட நேரலாம். ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். தியானம். துலாம் பொது பலன்கள். உங்கள் தேவை அறிந்து அமைதியாக செயல்படுங்கள். உடனடியாக உங்கள் விளைவுகளுக்கு பலன் கிடைக்காவிடில் நம்பிக்கை இழக்காதீர்கள். துலாம் வேலை தொழில். வேலை தொடர்பான பயணம் காணப்படும். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. காதல் திருமணம். உங்கள் உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். உங்கள் வீட்டு பெரியவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். பணம் நிதி நிலைமை. இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கணிசமான இருப்பை பராமரிக்க தடைகளை எதிர்கொள்வீர்கள். ஆரோக்கியம். பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவர்களின் நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். விருச்சிகம் பொது பலன்கள். பொதுவாக இன்று சிறப்பான நாள். உங்கள் கடின உழைப்பை நம்புங்கள். உங்கள் நேர்மையான முயற்சி மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். விருச்சிகம் வேலை தொழில். உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் உறுதி மூலம் தடைகளை சமாளிப்பீர்கள். பணியின் மூலம் நன்மை பெறுவீர்கள். காதல் திருமணம். உங்களின் பிரியமானவர்களுடன் பேசும்போது கவனமாக உரையாற்றும் திறன் வேண்டும். பணம் நிதி நிலைமை. இன்று நிதி நிலைமை சிறப்பாக உள்ளது. இன்று பணவரவு காணப்படும். ஆரோக்கியம். சூடு சம்பந்தமான பிரச்சினைகள் மற்றும் தோல் பிரச்சினைகள் ஏற்படலாம். சரிவிகித உணவை மேற்கொள்ளுங்கள். தனுசு பொது பலன்கள். கேளிக்கை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்த்திடுங்கள். தனுசு வேலை தொழில்.
பணியிடச் சூழல் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது என்றாலும் கடவுள் அருளால் தடைகளை தாண்டி முன்னேறுவீர்கள். காதல், திருமணம். உங்கள் உறவில் குழப்பம் நேரலாம். எனவே வேறுபாட்டை களைந்து மகிழ்ச்சியை பராமரிக்கவும். பணம், நிதி நிலைமை. நீங்கள் எதிர்பார்த்த வகையில் நிதி நிலைமை காணப்படாது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகளும் ஏற்படலாம். மகரம் பொது பலன்கள். உங்கள் தேவையின் முன்னுரிமை அறிந்து அதன்படி செயல்படுங்கள். அதிக பொறுப்புகள் காரணமாக மும்மரமாக இருப்பீர்கள். மகரம் வேலை, தொழில். பணியிடத்தில் சூழ்நிலை சாதகமாக இருக்காது. தகவல் தொடர்பு குறைபாடு காரணமாக சக பணியாளர்களுடன் அமைதியின்மை காணப்படும். காதல், திருமணம். இன்று உங்கள் துணையுடன் நல்லுறவு காணப்படாது. தேவையற்ற மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணம், நிதி நிலைமை. உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரும். தேவையற்ற செலவுகளை கண்காணிக்கவும். ஆரோக்கியம். கால் வலி மற்றும் தலைவலி பாதிப்பு ஏற்படலாம். ஓய்வாக இருங்கள். கும்பம் பொது பலன்கள். இன்று நன்மை விளையும் நாள். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மை அளிக்கும். சில விருப்பங்கள் இன்று நிறைவேறலாம். கும்பம் வேலை, தொழில். உங்கள் பணிகளை திறம்பட ஆற்றுவீர்கள். அது உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். காதல், திருமணம். உங்கள் உறவில் மகிழ்ச்சியும் நல்ல பிணைப்பும் காணப்படும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இந்த நாளை கொண்டாடுவீர்கள். பணம், நிதி நிலைமை. இன்று பணம் அதிகமாக காணப்படும். அதனை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியம். இன்று உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சினை ஏதும் காணப்படாது. மீனம் பொது பலன்கள். இன்று நீங்கள் அதிக நேரம் செயல்பட வேண்டியிருக்கும். அதிக பொறுப்புகள் காரணமாக இன்று நீங்கள் பணியில் மூழ்கியிருப்பீர்கள். மீனம் வேலை, தொழில். பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். உங்கள் நேரம் மற்றும் ஆற்றலை நன்கு பயன்படுத்த வேண்டும். காதல், திருமணம். குடும்பத்தில் சூடான விவாதங்கள் காணப்படும். அமைதியும் பொறுமையும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பணம், நிதி நிலைமை. நிதிநிலையில் ஏற்றத்தாழ்வு காணப்படும். இன்று அதிக செலவுகளை எதிர்கொள்ள நேரும். ஆரோக்கியம். அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.